எட்டாம் திருமுறை என்று போற்றப்படுகின்ற திருவாசகம் மணிவாசகப் பெருமானாலே அழுது அழுது அருள் செய்யப்பெற்ற ஒரு அற்புதமான பதிகம்தான் திருவாசகம். நிறைய முற்றோதல் நடைபெறுகிறது என்று சொன்னால் அது திருவாசகமாகத்தான் இருக்கும். அந்த வகையில் ஏராளமான சிறப்புகளை உடையது திருவாசகம். வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பம் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்று துதி செய்கிறார். மணிவாசகப் பெருமானுடைய அந்த திருவாசகத்தை யார் ஒருவர் ஓதுகிறார்களோ அவர்களுக்கான அந்த அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, சிவபுராணத்தில் சொன்ன மாதிரி கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல. அங்கே சொன்னதை இங்கே சொல்றார். வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால். நான் கலந்து பாடுதல்னா நம்ம உயிர் கலந்து பாடணும், உயிரோடு இணைந்து அந்த திருவாசகத்தை பாடணும். அப்படி பாடினா நல் கருப்பம் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவேங்கிறார். அப்படி திருவாசகத்தை யார் ஒருவர் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க ஓதுகிறார்களோ அவர்களுடைய ஊனும் உருகும் உயிரும் உருகும் அப்படின்னு சொல்றார். மணிவாசகர் அருளிய திருவாசகம்தான் பாட்டு என்று சொல்லப்படும். வள்ளல் ராமலிங்கடிகளார் அதை சொல்றார். அம்பலப்பாட்டே அருள் பாட்டு, அல்லாதார் பாட்டெல்லாம் அருப்பாட்டு, சிதம்பரப்பாட்டே திருப்பாட்டு, ஏனையோர் பாட்டெல்லாம் தெருப்பாட்டுன்னு சொல்றார். அவர் திருவாசகத்தை மனசில் வச்சு தான் சொல்றார். நால்வர் நான்மணி மாலைன்னு ஒரு நூல் கற்பனை களஞ்சியம் சிவபிரகாசர் என்ற ஒரு அருளாளர் பாடியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், பூவெனப்படுவது பொறிவாள் பூவே, பாவெனப்படுவது உன்பாவே என்பர். பூன்னு சொன்னால் அது தாமரையைத்தான் குறிக்கும். பொதுவாக வெறுமன பூ அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் அது தாமரையைத்தான் குறிக்கும். பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, பூன்னு சொன்னால் தாமரை தான். அதே மாதிரி பா அப்படின்னு சொன்னால், பாட்டு அப்படின்னு சொன்னால் திருவாசகம்தான். கற்பனை களஞ்சியம் சிவபிரகாசர் சொல்றார். ஆக இப்படி எல்லோரையும் ஈர்த்த அந்த அற்புதமான பதிகம்தான் திருவாசகம்.